வேண்டும், ஆனால் அதற்கான விளக்கத்தை அறிய வேண்டும் என்று ஒருபோதும் ஆசைப்படக்கூடாது. அல்லாஹ் மறைத்து வைத்த இந்த இரகசியங்களை இந்த அறிஞர்கள், பக்குவம் உள்ளவர்கள், அவர்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள். வெளிப்படுத்தினால் மக்கள் பிழையாக விளங்கி வழிதவறி விடுவார்கள் என்று கருதி அவர்கள் ஒருபோதும் அதை பகிரங்கப்படுத்த மாட்டார்கள். ஆனால் எவருடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ, எவருடைய உள்ளத்தில் நிஃபாக்குத்தனம் இருக்கிறதோ, அவர்கள் தாங்கள் ஒரு புதிய கருத்துக்களை சொல்ல வேண்டும், விளக்கம் சொல்ல வேண்டும் என்ற அந்த மமதையில் அவர்கள் விளக்கம் சொல்லி காதும் கெட்டு மற்றவர்களை வழிகெடுப்பார்கள். ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த சமுதாயம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். எனக்கு பின்னால் சில கருத்து வேறுபாடுகள் வரும். அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் என்னுடைய சுன்னத்தையும் நேர்வழி பெற்ற கலீஃபாக்களுடைய நடைமுறையையும் பின்பற்றுங்கள். அவ்வாறு பின்பற்றினால் ஒருபோதும் வழி தவற மாட்டேன். கலீஃபாக்களின் நடைமுறை என்ன? கலீஃபாக்களில் முதலாவது வந்தவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. அவர்களுக்கு மத்தியில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் குர்ஆனில் தெளிவாக இருந்தால் சொல்லுவார்கள், இல்லையில் ஹதீஸில் இருந்தால் சொல்லுவார்கள். இரண்டிலும் இல்லை என்றால் அவர்கள் ஹதீதுகளை பற்றி குர்ஆனை பற்றி தெளிவான விளக்கம் உள்ள அறிஞர்களை அழைத்து ஆலோசனை செய்து அவர்களிடத்தில் முடிவெடுத்து மக்களுக்கு சொல்வார்கள். இதுதான் நடைமுறை. எதிலும் இல்லை என்று அவர்கள் ஆய்வு செய்வார்கள். அந்த ஆய்வு செய்த முடிவை மக்களுக்கு சொல்லுவார்கள். இதுதான் ஹலீஃபாக்களுடைய நடைமுறையாக இருந்தது. இந்த நடைமுறையை எவன் ஏற்று நடக்கிறானோ அவன் வழி தவற மாட்டான். இந்த நடைமுறையை ஒதுக்கி நடப்பவன் குழப்பவாதி, வழிகெடுக்கின்றவன். பின்னால் வந்தவர்கள் எல்லாம் அவருடைய காலத்தில் யார் யார் அறிஞர்களாக இருந்தார்களோ அவர்களுக்கு முன்னால் இருந்த அறிஞர்களின் தீர்ப்புகள் எப்படி இருந்தனவோ அதை ஒட்டியே அவர்கள் செயல்பட்டார்கள். அவர்களுக்கு பின்னால் நாடுகள் விசாலமாயின. அந்த விசாலமான நாடுகளில் வாழ்ந்த மக்களுக்கு மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்ற நோக்கில் மதீனாவில் இருந்த சஹாபாக்களில் அறிஞர்கள் தங்களிடம் இருந்த ஹதீதுகளையும் அறிவு களஞ்சியங்களையும் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பகுதிகளாக சென்று விட்டார்கள்.
இக்காலத்தை போன்று அக்காலத்தில் தொடர்பு சாதனங்கள் இருக்கவில்லை. ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற, இலவில் சந்திக்கின்ற வாய்ப்பும் இருக்கவில்லை. அதனால் அவர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு தெரிந்த வழக்கங்களை அவர்கள் சொல்லி அந்த சமுதாயத்திற்கு போதனை செய்து வழிகாட்டி அறிவூட்டிக் கொண்டே வந்தார்கள். சஹாபாக்கள், தாபியங்கள், தப தாபியங்களுடைய காலத்தில் ஹதீஸ்களை திரட்ட வேண்டும், தீர்ப்புகளை திரட்ட வேண்டும், எல்லா இடங்களிலும் ஒத்த தீர்வுகள் வர வேண்டும் என்று கருதி இந்த துறையில் ஆர்வம் உள்ள, ஈடுபாடுள்ள ஒரு பாரிய அறிவு குழு ஒன்று தன்னை தியாகம் செய்து செயல்பட ஆரம்பித்தது. அவ்வாறு செயல்பட்டதின் ஒரு விளைவுதான் மதஹபுகள். அந்த தீர்ப்புகளுடைய, ஹதீஸ்களுடைய ஒரு முழுமையான தெளிவான ஒரு விளக்கத்தின் வழிகாட்டுதல், ஒரு தொகுப்பு, ஒரு முறைதான் இமாம்களுடைய தீர்ப்புகள். இந்த தீர்வுகள் முட்டாள்களாக உருவாக்கப்பட்டதல்ல, ஒரு பேரும் புகழும் பெற வேண்டும் என்பதற்காக செய்ததும் அல்ல, பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கிலும் செய்ததல்ல. அவர்கள் பணத்தில் ஆசை வைக்கவில்லை. அதிகாரம் காலடியில் வந்தபோது அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்களுடைய வரவேற்பையும் புகழையும் அவர்கள் ஒருபோதும் அங்கீகரிக்கவே இல்லை. அல்லாஹ்வை பயந்து அவர்கள் இந்த பணியை செய்தார்கள். அக்காலத்தில் இருந்த எந்த ஒரு அறிஞரும், எந்த ஒரு சஹாபி, எந்த ஒரு முஸ்லிம் இதை குறை கண்டதும் இல்லை, இதில் குறை காண நினைத்ததும் இல்லை. எவர் இதை செய்வதற்கு தகுதி பெற்றாரோ அவரே இந்த பணியில் ஈடுபட்டார். அவருடைய காலத்திலிருந்து ஏறத்தாழ 600, 400, 450 ஆண்டுகள் வரை எந்த விதமான பிரச்சனையும் முஸ்லிம் சமுதாயத்திற்குள் இருக்கவே இல்லை. இப்னு தைமியா என்ற ஒரு நபர் தோன்றி 40 வயதை கடந்த பின்புதான் முஸ்லிம் சமூகத்துள் பெரிய பெரிய பிரச்சனைகளே புதுசு புதுசாக தோன்ற ஆரம்பித்தன.
இப்னு தைமியாவின் காலம் வரையில் சின்ன சின்ன குழுக்கள் தோன்றி பிரச்சனைகளை உருவாக்கினாலும் அது காலத்தால் அழிக்கப்பட்டன அல்லது பலவீனப்படுத்தப்பட்டன. ஆனால் இப்னு தைமியாவில் தோற்றுவிக்கப்பட்ட இந்த ஃபித்னா அது எல்லோரையும் உலுக்கி ஒரு பிரச்சனைக்குள் சிக்க வைத்து விட்டது. இப்னு தைமியாவுக்கு முன்னால் தராவியை பற்றிய பிரச்சனை இருக்கவில்லை. இப்னு தைமியாவுக்கு முன்னால் வசீலாவை பற்றிய எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. இப்னு தைமியாவுக்கு முன்னால் அகீதாவில் சில பிழையான கோட்பாடுகள் இருந்தன. அல்லாஹ் அரசில் இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு இடம் இருக்கிறது, திசை இருக்கிறது, உருவம் இருக்கிறது என்ற கோட்பாடெல்லாம் சஹாபாக்கள் காலத்திலேயே வந்துவிட்டது. சஹாபாக்களுக்கு பிந்திய காலத்தில் அது வளர்ந்தன. அவற்றுக்கெல்லாம் தெளிவான விளக்கம் அப்போது கொடுக்கப்பட்டு அவை முறியடிக்கப்பட்டன. முறியடிக்கப்பட்ட அந்த கோட்பாட்டிற்கு புத்துயிர் கொடுத்து அதை மக்கள் மயப்படுத்தியவர் இப்னு தைமியா. இப்னு தைமியாவுக்கு முன்னால் கரமியா என்ற ஒரு இயக்கம் இருந்தது, ஜஹமியா என்ற ஒரு இயக்கம் இருந்தது. இவர்கள் தான் அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறது என்று முதல் முதல் சொன்னார்கள். இவர்கள் தான் அல்லாஹ் அரசில் இருக்கிறான் என்று கூறினார்கள். அல்லாஹ் இறங்குகிறான், ஏறுகிறான் என்ற வாதங்களை எல்லாம் முன்வைத்தார்கள். அந்த முன் சென்ற வழிகேடனுடைய எல்லா கொள்கைகளையும் அப்படியே திரட்டி தோப்பாக்கி மக்களுக்கு மத்தியில் சந்தைக்கு விட்டவர் இப்னு தைமியா. 40 வயதுக்கு பிறகு அறிவு அவனுக்கு தெளிவு பற்றி செயல்படும் என்பது நியதி. ஆனால் இப்னு தைமியாவின் சரித்திரம் 40 வயதுக்கு முதல் தெளிவு, 40க்கு வயது பிறகு வழிகேடு. அந்த பிரச்சனை தான் ஒரு பாரிய பிரச்சனையாக என்றும் விஸ்வரூபம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இப்னு தைமியாவுக்கு பின்னால் அந்த கோட்பாடு பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் ஆனால் இருந்தது. முஹம்மது பின் அப்துல் வஹாப் நஜ்தி என்பவர் எப்பொழுது அறிமுகமானாரோ அவர் இப்னு தைமியாவின் இந்த கோட்பாட்டிற்கு புத்துயிர் கொடுத்தார்.
இப்னு தைமியா முந்தி சென்ற வழிகேடுகளுடைய கோட்பாட்டுக்கும் அக்காலத்தில் வழிகட்ட ஆட்சி அதிகாரத்தில் இருந்த மூத்தசிலாக்களின் கோட்பாட்டுக்கும் ஒரு பாரிய ஊக்கம் கொடுத்தார். இப்னு தைமியா ஒரு மூத்தசிலாவாகவே இருந்தார். மூத்தசிலா கோட்பாட்டை போதிக்கின்றவராகவே இருந்தார். அவருக்கு பின்னால் வந்த இந்த முஹம்மது பின் அப்துல் வஹாப் நஜ்தி இப்னு தைமியாவின் அந்த கோட்பாட்டிற்கும் மூத்தசிலாக்களின் கோட்பாட்டிற்கும் அவர் கணிசமான ஊக்கத்தை கொடுத்தார். அந்த குழப்பம்தான் இன்று நம்மளை பிரச்சனைக்குள் ஆக்கிக் கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்ட வந்த கடைசி திருத்தூதர். இந்த சமுதாயத்தின் கடைசி மனிதனுக்கும் அவர்கள் வழிகாட்ட வந்தவர்கள். இப்பொழுதும் அவர்கள் ரசூலாக இருக்கிறார்கள், நாளைக்கும் இருப்பார்கள். அவர்கள் கியாமம் வரலும் ரசூலாகவே இருப்பார்கள். ரசூலின் பணி என்ன? மக்களுக்கு வழிகாட்டுவது. இப்பொழுது நமக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனைக்கான தீர்வை அவருடைய ஹதீஸிலிருந்து, அவருடைய வழிகாட்டுதலிருந்து நாம் பெற்றால் தான் அவர்கள் வழிகாட்டுகிறார்கள் என்று அர்த்தம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலம் வரையிலும் வாழ்கின்ற மக்களுக்கு அவருடைய பிரச்சனைக்கான தெளிவான தீர்வை நமக்கு ஏற்கனவே சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். கியாமத் கண்டிப்பாக வந்தே தீரும், அதில் மாற்றம் இல்லை. உலகம் ஒரு நாள் அழியும், அதை நாம் நம்பி இருக்கிறோம். இந்த அழிவு இந்த சமுதாயத்தில் ஏற்படுமே தவிர இன்னும் ஒரு சமுதாயம் வந்து அந்த சமுதாயத்தில் இந்த அழிவு வருவதில்லை. அழிவு திடீரென ஒருபோதும் வருவதில்லை, அது கட்டம் கட்டமாகவே வந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அழிவின் காலம் தொடங்கிவிட்டது. அவர்களுக்கு பின்னால் நகர்கின்ற ஒவ்வொரு நாளும் அழிவை நோக்கி நெருங்குகின்ற நாளே தவிர அழிவை விட்டு தூரமாகின்ற நாள் அல்ல. அழிவின் நாளை நோக்கி எண்ணப்படுகின்ற நாட்கள் தான். அழிவுகள் வருவதற்கு முன்னால் இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு குறைபாடு அறியாமை.
அறியாமையில் தான் அழிவுகள் வருமே தவிர அறிவில் அழிவு வராது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பின்னால் வருகின்ற ஒவ்வொரு நாளும் கடந்த நாளை விட தீய நாள். பின்னால் வருகின்ற ஒவ்வொரு நாளும் அறிவு குறைந்து அறியாமை பெருகிய நாள். அறிவு குறைந்து கொண்டே வருமே தவிர அறிவு வளராது. தீமை கூடுமே தவிர நன்மை ஒருபோதும் பெருகுவதில்லை. பூரணைக்கு பின்னால் இருட்டின் காலம் பெருகுமே தவிர, அமாவாசையை நோக்கிய நாள் நெருங்குமே தவிர ஒருபோதும் இளம்புரையை நோக்கி வராது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அழிவும் அறியாமையும் தீமையும் அதிகம் கூடி கூடி கூடியே வரும் என்றால், இப்பொழுது 1400 ஆண்டுகள் கடந்து விட்டதென்றால் எந்த அளவு அறியாமை குறைந்திருக்க வேண்டும், எந்த அளவு தீமை பெருகியிருக்க வேண்டும். சஹாபாக்கள் காலத்தில் இருந்த நன்மை தாபீன்கள் காலத்தில் இல்லை. சஹாபாக்கள் காலத்தில் இருந்த அறிவு அதற்கு பின்னால் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை சொன்னார்கள் சஹாபாக்களை பார்த்து, பின்னால் ஒரு கூட்டம் வரும், அவர்கள் உங்களை விட விளக்கசாலிகளாக இருப்பார்கள், அவர்கள் சட்டங்களை தெளிவாக விளங்குகின்ற திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள், அவருடைய முகத்தை அல்லாஹ் வெளிச்சமாக்கி வைப்பானாக என்று பிரார்த்தித்தார்கள். பின்னால் ஒரு கூட்டம் வரும், என் பேரால் புதிய பொய்யான ஹதீதுகளை எல்லாம் சந்தைக்கு விடுவர், அதை எல்லாவற்றையும் துப்புரவாக்கி பரிசுத்தப்படுத்துகின்ற ஒரு கூட்டம் பின்னால் வரும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்க்க தரிசனமாக சொன்னார்கள். அது தாபீங்கள் தப தாபீங்கள் காலத்தில் அது வந்தது. பிழையான ஹதீதுகள் எல்லாம் நீக்கி சரியான ஹதீதுகளையும் ஹதீதை அறிவிக்கின்றவர்களுக்கான தகுதியையும் ஹதீதின் தரத்தையும் சமூகத்திற்கு கொடுத்தார்கள். இப்பொழுது பெரிய பிரச்சனை என்னவென்றால், ஹிஜ்ரி 150 ஆண்டில் வாழ்ந்த அறிஞரை பின்பற்றக்கூடாது, 1400 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த எங்களை பின்பற்ற. இது அறிவுக்கு எந்த அளவு பொருத்தமாக அமைகிறது? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமான காலத்தில் அறிவும் இறையச்சமும் நன்மையும் கூடிய சமூகத்தில் வாழ்ந்த ஒரு கூற்று பிழை, அறிவு குறைந்து தீமை கூடி குழப்பம் நிறைந்த காலத்தில் வாழ்ந்த இந்த குஞ்சின் அறிவு பெரிதென்றால் இது அறிவுக்கு என்ன பொருத்தம்? நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் இது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நல்ல காலம் என்று சொல்லப்பட்ட அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் எடுத்த முடிவுகளை குழப்பங்கள் நிறைந்த காலம் என்று சொல்லப்பட்ட காலத்தில் சொல்லப்படுகின்ற தீர்வுகள் சரி என்றால் இது என்ன தீர்வு? இது என்ன நியாயம்? இதில் என்ன அறிவு இருக்கிறது? நாம் சிந்திக்க வேண்டும். கடைசி காலத்தின் குழப்பம் இந்த சமுதாயத்தில் எப்படி வரும்? எங்கிருந்து வரும்? எப்படி வரும்? இந்த குழப்பத்தை தோற்றுவிக்கின்றவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழப்பவாதிகளை பற்றி பட்டியலிட்டு சொல்லி இருக்கிறார்கள். இந்த சமுதாயத்தில் மக்களை குழப்புகின்ற இயக்கம் ஒன்றல்ல இரண்டல்ல, 300 இயக்கங்கள் தோன்றும். அந்த இயக்கத்தின் பெயர், அதை தோற்றுவித்தவரின் பெயர், அவரின் தாய் தந்தையின் பெயர், எல்லாவற்றையும் விலாவாரியாக.